السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம அந்த முதல் வீடியோவில் மக்கள் என்பது நம் பகுதியில் வாழக்கூடிய மக்களைத்தான் குறிக்கிறது என்கின்ற விவரத்தை நாம தெரிந்து கொண்டோம். அடுத்து பாருங்க, அவங்க ஷேக் ரஹ்மத்துல்லாஹி ஃபிர்தௌசி பேசும்போது இந்த ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்ன, நமக்கு இன்னைக்கு சரியான ஒரு தலைமை இருக்குதா? நமக்கு ஒரு சரியான தலைமை என்பது எதுவும் கிடையாது என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு நாம வந்து இந்த இடத்துல தனித்து செயல்படலாம் அப்படின்றத இந்த தலைமையின் மீது ஒரு விமர்சனத்தை வைத்து என்ன செய்யறாங்க, சரியில்லை தலைமை, அதனால நம்ம தனித்து செயல்படுறதுல பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. சரி, இப்ப தலைமை சரியில்லைன்னு சொன்னா, தலைமைனா என்ன? அந்த பிறையை தீர்மானிக்கக்கூடிய அந்த அதிகார குழு கமிட்டி, அந்த பிறை கமிட்டி, இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்களா தலைமை. இது சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றது இந்த அர்த்தத்துல சொல்றதா இருந்தா என்ன அர்த்தத்துல? அதுக்கு ஒரு விஷயம் கூட அவங்க சொல்றாங்க. அது என்ன, ஆந்திரால பார்த்தா வந்து பிறையை ஏத்துக்கிறீங்க, கேரளால பார்த்தா ஏன் ஏத்துக்க மாட்டீங்கன்னு. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். பிறை விஷயத்துல ஃபிக்கு பாடங்கள்ல இதை பத்தி என்ன பேசிட்டு இருக்குன்றது பேசப்பட்டிருக்குன்றதை கொஞ்சம் பாருங்க. பிறை என்பதுல நம்ம பார்க்கிறோம், இதுல இந்த கருத்து வேறுபாடுகளுக்கான அடிப்படை காரணம் என்ன? இஹ்திலாஃபுல் மத்தாலி, அதாவது பிறை உதிக்கக்கூடிய பகுதி என்ன செய்யும், வேறுபடுறதுனால அது உதிக்கக்கூடிய நேரம் என்ன செய்யும், மாறுபடும் அப்படின்றது சொல்றாங்க. அதனால தான் நம்ம இந்தியாவில பார்க்கிறோம், கேரளால எத்தனையோ முறை பிறை பார்க்கப்பட்டும் இந்தியாவில மற்ற பகுதியில பார்க்க முடியல. ஏன்? இந்தியா நீங்க பாத்தீங்கன்னா கேரளாவுடைய அமைப்பு என்ன, அது வந்து அரபி அந்த கடல் கிட்ட இருக்கு, அது அரபி பெருங்கடல் கிட்ட இருக்கு. நாம பார்க்கக்கூடிய முறை என்னவா இருக்கு, இது வந்து இந்திய பெருங்கடல் இதுல இருக்கு. அதனால தான் இந்தியாவில் வந்து கேரளாவை தவிர்த்து தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து பொதுவாகவே பிறை பார்க்கக்கூடியது வந்து என்ன செய்யாது, ஒரே மாதிரி வரும், கேரளா மாதிரி மாறுபடாது. கேரளா பல காரணங்களை நம்ம பார்த்துருக்கிறோம், மற்ற பகுதிகளில் தெரியறதுக்கு முன்னாடியே தெரியும். அது காரணம் என்ன? இஹ்திலாஃபுல் மத்தாலி, அந்த பிறை உதிக்கக்கூடிய பகுதி மாறுபடுறது. இதை அடிப்படையா வச்சு தான் இந்த பிறை விஷயத்துல கருத்து வேறுபாடே வந்தது. அப்ப முதல்ல நம்ம விளங்கிக்கணும், ஏன் ஆந்திரா பிறைய ஏத்துக்கிறாரு, கேரளா பிறைய ஏன் ஏத்துக்க மாட்டாரு பாமர மக்கள் மாதிரி பேசாதீங்க. முதல்ல இது சம்பந்தமா கல்வி இல்ல என்ன பேசப்பட்டிருக்கு, அதே மாதிரி ஹதீஸ் நூல்கள்ல, அதனுடைய விரிவுரைகள்ல, ஃபிக்கு நூல்கள்ல இதை பத்தி என்ன பேசுறாங்க, இஹ்திலாஃபுல் மத்தாலினா என்ன, ஏன் இந்த கருத்து வேறுபாடு வந்துச்சு, சபுல் ஹிலாஃப் என்ன, இதெல்லாம் பாருங்க, பார்த்துட்டு அப்புறம் பேசுங்க. இப்ப அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த கருத்து வேறுபாடுக்கான அடிப்படை என்ன, இதுதான். இங்க கேரளாவுடைய அந்த நில பரப்பு என்பது, அந்த நில பூமி இதனுடைய அந்த இது வேற, மற்ற பகுதிகளுடைய அந்த என்ன சொல்லுவாங்க அதனுடைய அமைப்பு என்பது வேற. அதனால தான் பிறை உதிக்கக்கூடிய பகுதி வித்தியாசப்படுறதுனால கேரளால பல சந்தர்ப்பங்கள்ல தெரியுது, மற்ற பகுதிகளில் தெரிய மாட்டேங்குது. புரியுதுங்களா? மேலும் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் கேரளாவை தவிர்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாமே மேக்சிமம் என்ன 99% ஒரே மாதிரி தான் அந்த அமைப்புல தான் வரும் பெருநாள் என்பது. அப்ப இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, ரெண்டாவது, அந்த தலைமைத்துவம் சரியில்லை என்பது வந்து இந்த அர்த்தத்துல சொல்றதா இருந்தா, எந்த அர்த்தத்துல, அவங்களுடைய அக்கீதா சரியில்லை, அவங்களுடைய கொள்கை சரியில்லை, அவங்கள்ட்ட குஃபர் இருக்குது, சூஃபி கூட்டமா இருக்கிறாங்க, தரிகா கோஷ்டியா இருக்கிறாங்க என்கின்ற மாதிரி விமர்சனத்தை வைத்து தலைமை மீது விமர்சனம் செய்வதாக இருந்தா இது சம்பந்தமா நம்ம என்ன சொல்றோம்? ஒண்ணு, முதல் விஷயம் என்ன, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் இருக்கட்டும், அவங்க காலத்துல வாழ்ந்த பல இமாம்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். அன்று வாழ்ந்த அப்பாசியாக்களுடைய அந்த ஹலீஃபாக்கள் மோத்தசிலா ஜஹ்மியாக்களுடைய அந்த சித்தாந்தங்களை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. குறிப்பாக குர்ஆன் படைக்கப்பட்டதுன்ற விஷயத்துல ஜஹ்மியாக்களுடைய அந்த கூற்று, மோத்தசிலாக்களுடைய கூற்று அன்று வாழ்ந்த ஆட்சியாளர்கிட்ட இருந்துச்சு. அதை அவங்க ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அதனால தான் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவ்வளவு கொடுமை பண்ணாங்க, நீங்களும் அந்த கருத்தை ஏற்றுக்கணும்னு சொல்லி. அப்படி இந்த குஃப்ரான கொள்கையை அவங்க ஏற்றுக்கொண்டிருந்தோம். அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு எதிராக அவங்க செயல்படலை. அவர்களை இவங்க வந்து ஆட்சியாளர்கள் வந்து சரியில்லை, தலைமைத்துவம் சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு எதிர்ப்பு என்ன செய்யல, அவங்க சொல்லலை. அவங்கள வந்து முஸ்லீம் ஆட்சியாளராக தான் பார்த்தாங்க, இஸ்லாமிய அரசாங்கமாக தான் பார்த்தாங்க. அதுக்கு அவங்க வந்து என்ன செய்தாங்க, அதுக்கு கீழே தான் கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால அவர்கள் வந்து குர்ஆன் படைக்கப்பட்டதுன்ற குஃப்ரான விஷயத்தை சொன்னதுனால அவங்க வந்து மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க, தலைமைத்துவத்துல இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்கல. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நாம விளங்கிக்கணும். அதனால தான் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாட்ட கூட இந்த பிறை விஷயத்துல தஜகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டில் உள்ளவங்க சில பேர் கேட்கறாங்க, எங்க நாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் சூஃபி தரிகால இருக்கிறாங்க, அப்ப அவங்க தான் அந்த பிறை கமிட்டியில இருக்காங்க, அப்ப நாங்க என்ன செய்யட்டும்? அது வேற விஷயம். அந்த தலைமை இதுல இருக்கிறவங்க ஒரு முடிவை சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்க கட்டுப்படுங்கன்றாங்க. அப்போ நல்ல ஒண்ணு விஷயத்தை விளங்கிக்கணும். இங்க தலைமைத்துவம் என்பது அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன, அதுல எல்லாருமே ஒன்றிணையும் போதுதான் முஸ்லிம்கள் ஒரு கருத்துல வர முடியும். அதற்கு முரண்பட்டு போனாங்கன்னு சொன்னா ஆள் ஆளுக்கு என்ன கருத்து வேறுபட்டு போவாங்க, பிளவுகள் தான் வரும் என்ற காரணத்தை வச்சுதான் இப்படி ஒரு முடிவை அவங்க சொல்றாங்க அப்படின்றத பார்க்கணும். சரி, அடுத்து மூணாவது என்னன்னு சொன்னா, ஒருவேளை ஜாக் என்கின்ற அமைப்புக்கோ அல்லது சர்வதேச பிறை சரிகாணக்கூடிய மற்ற நபர்களுக்கோ அவங்க அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய பிறை கமிட்டி மீது விமர்சனம் இருந்தா நீங்க என்ன செய்யுங்க, உங்க தரப்புல உள்ள ஆலிம்கள், இப்போ ஜாக்கில் பார்த்தீங்கன்னா ஷேக் கமாலுதீன் மதனி, அதே மாதிரி ஷேக் அப்துல் காதர் மாதிரி என்னென்ன பெரிய பெரிய ஆலிம்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் கூப்பிடுங்க. கூப்பிட்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காதிகளாக இருக்கட்டும், அந்த காதியில மொத்தம் 34 பேர் இருக்கிறாங்க. அதில் பரேல்விகளும் இருக்கிறாங்க, தேவபந்திகள் தப்லீக் ஜமாத்தில் உள்ளவங்களும் இருக்காங்க. என்ன பண்ணுங்க, அந்த கமிட்டி சம்பந்தமா ஒரு ஃபத்வாவை கொடுங்க. நீங்க என்னன்னு சொல்லி, இந்த பிறை அறிவிப்பு செய்யக்கூடிய இந்த கமிட்டி குஃபுர்ல இருக்கிறாங்க, இவர்களெல்லாம் காஃபிர்கள், இவங்களுடைய அறிவிப்பை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபத்வா கொடுங்க. அந்த ஃபத்வா மார்க் அடிப்படையில மார்க்க ஞானத்தோடு ஆதாரத்தோடு நீங்க கொடுத்தீங்கன்னா மக்கள் என்ன செய்வாங்க, இதுல இப்ப வந்து ஒரு கருத்துக்கு நம்ம வரலாம். அப்படி ஃபத்வா கொடுக்க முடியுமா? இந்த மாதிரி வந்து இவருங்க காஃபிர் அவங்க காஃபிர்னு சொல்ல முடியுமா? தக்ஃபீர் முஐயன் பண்ண முடியுமா உங்களால? அப்ப எந்த அடிப்படையில பாமர மக்கள் மத்தியில நீங்க இது வந்து ஒரு பிரச்சாரத்தை எடுக்கிறீங்க? அவங்க சூஃபி தரிக்கால இருக்கிறாங்க, இந்த இதுல கலந்துக்கிறாங்க, அந்த இதுல கலந்துக்கிறாங்கன்னு சொல்லிடுறீங்க. அப்ப ஒரு தீர்ப்பை சொல்லுங்க. தீர்ப்பை சொல்லிட்டு அந்த விஷயத்தை தெளிவு அடையலாமே. ஏன் அப்ப வந்து இதுல இருந்து பின்தங்குறீங்க? அப்ப உங்களுக்கு இந்த விஷயத்துல உறுதியான நிலைப்பாடு இருக்குன்னு சொன்னா அவங்கள வந்து தக்ஃபீர் முயன்ற அடிப்படையில நீங்க வந்து தக்ஃபீர் செய்யுங்க.
அவங்கள வந்து நீங்க அறிவித்துடுங்க, இந்த பிறை கமிட்டி என்பது இஸ்லாமிய கமிட்டி கிடையாதுன்னு சொல்லி. சர்ச்சை முடிஞ்சது, பண்ண முடியுமா அப்படி? அப்போ இது வந்து என்ன ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. இது மக்கள் மத்தியில காலங்காலமா இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறது பிரிவினைகளுக்கும் மேலும் இது மக்கள் மத்தியில பிரச்சனைகளுக்கு தான் காரணமாக அமையும் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்துல சரியான தலைமை என்பது இங்க நம்ம யாரும் அவங்கள வந்து என்ன செய்யல, அவர்களுக்கு வந்து நம்ம மார்க் அடிப்படையில் எல்லா விஷயங்களும் கொடுக்கல. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் மக்கள் அனைவரும் அதுல ஒன்றிணைறாங்க என்கின்ற அர்த்தத்தோடு நம்ம என்ன செய்யறோம், அதை பார்க்கிறோம். எனவே அதை அந்த அளவுக்குள்ள வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அந்த இதில் இருக்கக்கூடிய கமிட்டியில தப்லீக் சிந்தனையாளர்களும் இருக்கிறாங்க. அவர்கள் தௌஹீத் உலூஹியான்னு கூடிய சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வெளிப்படையா தர்கா போன்ற வழிபாடுகளை சரி காணக்கூடியவங்க கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரத்தை பரப்பி தலைமை சரியில்லை, அது குஃப்ரான காரியம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும் போது நேரடியா சொல்லுங்க, காஃபிர் தீர்ப்பளிங்க, ஏன் அதுல தயக்கம் என்ன இருக்கு? ஆகவே இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதுவும் நீங்க என்ன இந்த விஷயத்தை வந்து விட்டுட்டு சரியானதுக்கு நீங்க வரணும்னு சொன்னா இது போன்ற மக்கள் மத்தியில் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பிரச்சாரம் செய்யாதீங்க. இது பாரதூரமான தக்ஃபீர் சிந்தனை தான் என்ன செய்யும், ஏற்படுத்தும். ஆகவே நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை சரியான முறை அல்லாஹ் தஆலா புரிந்து கொள்வதற்கு மக்களுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.